ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் கடந்த 2 நாட்களாக நாம் திருப்பூரில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையை பற்றி பதிவுகள் பார்த்துருப்பீங்க. அந்த 2 பார்ட்டிலும் சொல்லப்படாத பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாம் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுவும் திருப்பூரில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை இது பார்ட் 3 அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதே சமயம் வந்து வீடியோ பதிவு பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடவே மாட்டீங்க. லைக் போட்டீங்க அப்படின்னா இன்னும் அடுத்த இன்னொருத்தருக்கு வந்து இந்த பதிவு போய் சேரும் இல்லையா? அதனால இந்த குழந்தைங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதன் மூலியமா ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அதனால வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே சமயம் அநேகமான மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நிறைய அற்புதம் வாய்ந்த தகவல்கள் எல்லாம் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் வர்றதுனால நீங்கள் தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் என்றைக்குமே வருத்தப்பட மாட்டீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து வேல்மாறல் படிக்கிறோம். ஒரு சங்கல்பம் எடுத்து ஒரு 48 நாட்கள் படிக்க போகிறோம் அப்படின்னா ஏகப்பட்ட தடைகள் வருதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. அதை நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்தும் இருக்கிறோம் இல்லையா? அதாவது நம்ம வேல்மாறல் படிக்கிறதுனால நமக்கு தடைகள் வரலை. வேல்மாறல் படிக்க படிக்க நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் குறையும். அது சம்மந்தமாக தான் ஒரு சின்ன சின்ன தடைகள் எல்லாம் நமக்கு வந்து விலகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதே சமயம் நிறைய இது வரைக்கும் நம்ம 2 முறை வந்து கூட்டு பிரார்த்தனை செய்திருக்கோம் இல்லையா? திருவான்மியூரில் செய்திருக்கிறோம், அப்புறம் நல்லம்பாக்கத்துலையும் செய்திருக்கிறோம். இந்த கூட்டு பிரார்த்தனைக்காக நான் ஏற்பாடுகள் செய்யும் போது வந்து சின்ன சின்ன தடைகள் வந்தது. அது எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக தெரியல, நல்லபடியாக வந்து செய்து முடிச்சிட்டோம். ஆனால் இங்கே நம்ம தெய்வ குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கூட்டு பிரார்த்தனை வைக்கணும்னு முதல்ல முடிவு பண்ணது இந்த இடம் தான். அது என்னமோ தெரியல, அது தள்ளி தள்ளி போய் கடைசியாக ஒரு 3 மாதம் கழித்து 3வது முறையாக வந்து நம்ம பாராயணம் அங்கே செய்கிற மாதிரி அமைஞ்சுது. சரின்னு ஒரு வழியாக யூனிஃபார்ம்லாம் தச்சு வந்துருச்சு. இது நீங்கள் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் சகோதரின்னு வந்து பொன்னி சகோதரி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நானே சொன்னேன் இல்லையா, நம்ம பக்கத்தில் எதுவும் கிடையாது, ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட செலவுகளும் ஆகும் இல்லையா? அதனால வந்து யோசித்தேன். என் கணவர்கிட்டையும் சொல்லியிருந்தேன், சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணு அப்படின்ட்டு இருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்கணும், இங்கே ஒரு பூஜை மாதிரி நம்ம வச்சா நல்லாயிருக்கும், யூனிஃபார்ம்லாம் வந்து ரெடியாகி வந்திருக்கு, நீங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும் சகோதரி, வாங்க கட்டாயம் அப்படின்னு வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
ஏய் வா. ஏய் ரோஹி, ஏய் அந்த பவுல் செட் எடுத்துன்னு வா.
சரி, நான் என்னோட கணவர்கிட்ட பேசி ஒரு வழியாக போகணும்னு முடிவு பண்ணியாச்சுங்க.
வா.
நான் வந்து உங்களுக்கு வீடியோ பதிவாக அனௌன்ஸும் பண்ணிட்டேன், எல்லாரும் வாங்க, திருப்பூரில் நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்ய போகிறோம், அதுவும் தெய்வ குழந்தைகள் இருக்கிற இடத்துல செய்ய போகிறோம் அப்படின்லாம் நான் சொன்னதும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
எங்க என்ன அத்தனை பெண் அடிப்பேன்.
வீடியோ பதிவாக சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஒரு ஒன்றா ஆரம்பிக்குதுங்க. நாங்கள் வந்து ஜெயந்தி மேடம் கிட்ட போய் பேசுகிறோம், பொன்னி சகோதரி போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி குறைஞ்சது ஒரு 100லேருந்து 200 பேர்கிட்ட வருவாங்க, நம்ம வந்து உள்ளே வச்சு செய்ய முடியாதுங்க, வெளியே பந்தல்லாம் போட்டு செய்யணும் அப்படின்னு இவங்க ரொம்ப ஆர்வத்தோடு கேட்க போகிறாங்க. அப்போதான் மேடம் வந்து பெரிய ஒரு இடி மாதிரி தலையில் போடுறாங்க. என்னென்னா, இது வந்து நான் நினச்சேன் சும்மா ஒரு 10-20 பேர் வருவாங்கம்மா, ஒரு சின்ன பூஜை மாதிரி முடிச்சுட்டு நம்ம வந்து பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து 100-200 பேர் வருவாங்கன்னு சொல்கிறீங்களே, இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து உங்களுக்கு உரிமம் கொடுக்க முடியாது. கமிட்டி சார்பாக நான் எல்லாரையும் கேட்டுட்டு அனுமதி வாங்கிட்டு தான் நான் உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். ஏன்னா வெளியிருந்து வரக்கூடிய சாப்பாடு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது, குழந்தைங்களை நிறைய பேர் தொட்டு பேசக்கூடாது, நிறைய பிரச்சனைகள் இதுக்குள்ள இருக்குமா அப்படின்னு அவங்க அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. பொன்னி சகோதரி வந்து எனக்கு சொல்கிறாங்க, சிஸ்டர் நம்ம வீடியோ பதிவாக கொடுத்துட்டோமே, எல்லாரும் வருவாங்களே, நம்ம வந்து இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு தலையில் வந்து பெரிய பாரமாக ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் பொன்னி சகோதரிகிட்ட சொன்னேன், நாம் சாதாரணமாக வீட்டில் பாராயணம் செய்ய ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஏகப்பட்ட தடைகள் பிரச்சனைகள் வரும் வேல்மாறல் படிக்கும்போது. இப்போ நாம் வந்து தெய்வ குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாருடைய கர்மாவும் கழியணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பூஜை முறையை நம்ம செய்கிறோம் போது கண்டிப்பாக தடைகள் வரும். இந்த தடைகள் எல்லாம் தகர்த்தெறிய முருகப்பெருமான் இருக்காரு. நம்ம அதிரும் கழல் பணிந்து நம்ம வந்து திருப்புகழை படித்து இந்த தடைகள் எல்லாம் நம்ம விளக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரம்மமுகூர்த்த குரூப்பில் நமக்காக வேண்டி நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாரும் நமக்காக வேண்டி அதிரும் கழல் பணிந்து வந்து நம்மளால் முடிஞ்சது நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைமிங்கெல்லாம் நான் நோட் பண்ணி கொடுக்குறேன். அந்த டைமிங்கில் எல்லாருமே நாங்கள் பாராயணம் செய்து முருகப்பெருமானிடம் இந்த தடை வந்து விலகணும், மேடம் வந்து ஓகே சொல்லி நல்லபடியாக இந்த பூஜை நடைபெறணும் முருகா அப்படின்னு வந்து முத முதல்ல நாங்கள் சொல்கிறோம். எல்லாரும் நாங்கள் பாராயணம் பண்ணி வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறமா அன்று மாலையே மேடம் ஃபோன் பண்ணி, நான் வந்து கமிட்டி உறுப்பினர்கள் எல்லார்கிட்டையும் வந்து நான் பேசிட்டேன், அவங்க எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, பூஜை தானே செய்ய போகிறீங்க செய்யுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு வந்து மேடம் அன்று மாலையே சொல்கிறாங்க. அப்போ தான் எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த வேலைகள் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தோம். அப்புறம் பொன்னி சகோதரி வந்து அவங்க எல்லாருக்கும் துணி எடுக்கணும்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் புக்ஸு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் சாப்பாடு, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தொகையும் வேணும் இல்லையா? முருகர்கிட்ட தான் நம்ம வந்து கேட்க முடியும். நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட இருந்தால் செய்ய முடியும். இவ்வளோ பேருக்கு செய்யணும் போது கண்டிப்பாக நன்கொடைன்றது கண்டிப்பாக வேணும். அது எல்லாமே தாண்டி நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணி நானும் சரி பொன்னி சகோதரியும் சரி இறங்கிட்டோம், துணிஞ்சு இறங்கியாச்சு. அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலையாக நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். எல்லாமே அற்புதமாக அமைஞ்சுது. ஏற்பாடுகளும் பொன்னி சகோதரி உண்மையாக சொல்லணும்னா அவங்களுடைய கணவரும் 4 நாள் லீவு போட்டு அருமையாக அந்த பூஜை முறையை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கூட நிறைய சகோதரிகள் உதவி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் இங்கேருந்து என்னோடய வீட்டிலேருந்து கிளம்புறேன், அங்கே தான் எனக்கு ஆரம்பிச்சது அடுத்தடுத்த பிரச்சனைகள். ஒரு வழியாக பொன்னி சகோதரி அங்கே எல்லா ஏற்பாடுகளும் செய்தாச்சு. நான் இப்போ இங்கேருந்து கிளம்பணும். கிளம்பணும் போது என்னுடைய பெரிய பையனை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து நிறைய ஸ்கூலுக்கு போகிறதுனால ஹோம்ஒர்க் அது இதுன்னு இருக்குமா, என்னால் வர முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டான். நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் அவனை கூட்டிகிட்டு வரணும்னு. சரி அவன் வர முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் கிளம்பணும்னு கிளம்புறோம். சரி நாங்கள் 3 பேர் தாங்க கிளம்ப வேண்டியதாக இருந்தது. ஆனால் அப்போ தான் வந்து என்னுடைய அக்கான்னு சொல்லியிருந்தாலே நித்யா அக்கா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் கல்யாணம் ஆகி வந்து 17 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அப்படி ஒரு உறவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதாவது அவங்க எனக்கு வந்து மூத்தார் மனைவி, அதாவது எனக்கு ஓரகத்தி வேணும் அவங்க.
என்னோட மாமனார் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உறவு இவ்வளோ நாள் பிரச்சனை சண்டையில இருந்து பேசாமல் இருந்தாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறமா நம்ம மாமாவோடைய இழப்புக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா பேசி பழகி எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு, அவங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து அவங்க நம்மளுடைய பதிவுகள் பார்க்க ஆரம்பிச்சதும் அவங்க இது வரைக்கும் வேல்மாறல்ன்ற ஒரு விஷயத்தை கண்ணில் கூட பார்த்தது கிடையாது, படித்தது கூட கிடையாது. ஆனால் அவங்களுக்கு முருகர் ஒரு வாய்ப்பு கொடுத்து என் கூட வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அப்போவே எனக்கு புரிஞ்சுது அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கும்ன்றத மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் அவங்களுடைய மகள் வந்தாங்க. அவங்க மகள் ஏன் வந்தாங்கன்னு அப்போ எனக்கு புரியல, அப்புறம் தான் புரிஞ்சுது. என்னுடைய பையனா எனக்கு கேமராவா ஃபோட்டோ வீடியோலாம் எடுப்பான், அவன் வராத குறைய எனக்கு அவள் அருணி வந்து தான் எனக்கு வந்து தீர்த்து வச்சா. அழகாக நிறைய ஃபோட்டோ வீடியோலாம் குழந்தை அழகாக எடுத்து கொடுத்துருந்தா. அது மூலியமாக தான் பதிவுகள் ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் வந்து எங்கள் கூட வருவாங்கிறது எங்களுக்கு தெரியாது. திடீர்னு 2 நாளில் முடிவாகி அப்படியே அவங்க அன்னைக்கு அழகாக எங்கள் கூட வந்துட்டாங்க. வீட்டிலேருந்து கிளம்பியாச்சா, கிளம்பி கொஞ்சம் தூரம் கூட போகலங்க. என் கணவர் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிடுறாரு. அங்கே கீழே மேட்டு வந்து அவருக்கு சரியாக செட் ஆகி வரல, காரில் இருக்க மேட்டு. அதனால் என்ன பண்ணார், ஒரு இடத்துல ஒரு ஓரமாக போய் வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை நிறுத்தினதும் நிறுத்துகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில். நான் வந்து எதாச்சும் அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், ஆஞ்சநேயரை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். அப்போ என்ன பண்ணாரு, வண்டியை நிறுத்திட்டு வண்டியிலேருந்து அவரோட புது செப்பல், ஏன்னா திருவான்மியூரில் வேல்மாறல் பூஜைக்கு போனப்போ அவருடைய செப்பல் தொலைஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். புதுசாக ஒரு செப்பல் வாங்கியிருந்தார். அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, அந்த செப்பல் எடுத்து கார்லேருந்து வெளியே வச்சுட்டு மேட்டை உதிரி எல்லாம் எடுத்து போட்டுட்டு அவ்வளோதான், செப்பல் எடுத்து வைக்கவே இல்லை. அந்த கோவில்கிட்டே அங்கேயே, அதான் கோவிலுக்கு உள்ளெல்லாம் போல, அங்கே கோவிலான வண்டி நிறுத்துறாரு, அந்த செப்பல் எடுத்து வச்சாரு, திரும்பி போடவே இல்லை. அந்த மாதிரிலாம் ஞாபகம் மறதியான ஆளெல்லாம் இல்லை அவர். ஆனால் மறந்துட்டார். புது செப்பல் அங்கேயே விட்டுட்டும் போயாச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் டீ குடிக்கணும்னு போய் இறங்குறோம். அப்போ தான் பார்க்குறோம் ஒரு செப்பலே போட்டுன்னு வரல. எங்கே விட்டீங்க என்னன்னு கேட்குறேன். நான் அங்கே மேட்டு தட்டணும்னு போனல கோவில்கிட்ட, ஆஞ்சநேயர் கோவில்கிட்ட, அங்கேயே நான் செப்பலை விட்டுட்டேன் போல இருக்கு அப்படின்றாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா முதல் முறையாக வேல்மாறல் பூஜைக்கு போனேன், செப்பல் தொலைஞ்சுது. இந்த முறை நம்ம வேல்மாறல் பூஜைக்கு போய்கிட்டு இருக்கோம், இப்போவும் நீ உன்னோட செப்பல் தொலைகிற மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ என்னமோ தெரியல, முருகர் நம்ம கர்ம வினையை தீர்க்கிறாரு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டோங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அடுத்து எங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த செங்கல்பட்டு கிட்ட தான் கார் வந்து அப்படியே கரப்பாம்பூச்சியை கவுத்து போட்டால் எப்படி இருக்கும், ஜஸ்ட்டு அப்போ தான் நடந்திருக்கு. கார் வந்து கவுந்துருக்கு. கார்லேருந்து அவர் வெளியே இப்படி தூக்குறாங்க. நாங்கள் அப்படியே கிராஸ் பண்ணுறோம். எனக்கு அப்படியே பகீர்னு ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் இது. அப்போவே கையெல்லாம் ஒரு மாதிரி நடுக்கமாயிருச்சு எனக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் லாங் போக போகிறோம் இல்லையா, அதனால வந்து கையில் எப்போ நான் சச்சரிதம் கையில் வச்சுருப்பேன். உடனே எடு சச்சரிதத்தை படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு படிச்சுட்டு வரேன். அப்புறமா கொஞ்சம் தூரம் போனது அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதுவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கார் முன்னாடி எதில் ஒரு செவத்துல போய் இடிச்சு அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் மாதிரி நடந்திருக்கு. என்னடா அது அடுத்தடுத்து இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கேன்னு வந்து நாங்கள் பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். அப்போ தான் வந்து நான் பேசுகிறேன், என் கணவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னமோ எனக்கு தெரியல, ஏதோ ஒரு விஷயம், முருகன் நம்ம கூட வராரு, பாபா நம்ம கூட வராரு, ஏதோ ஒரு எந்த விதமான ஆபத்து இல்லாமல் நல்லபடியாக அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க, ஆனால் எனக்கு என்னமோ முதல் வேல்மாறல் பூஜைக்கு போனப்போ செப்பல் தொலைஞ்சது. இந்த முறை வேல்மாறல் பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய செப்பல் தொலையுதுன்னும் போது நம்முடைய கர்மவினையை முருகப்பெருமான் தீர்க்கறதுக்காக வேண்டி தான் இதெல்லாம் செய்கிறாரு போல இருக்குங்க. நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசிக்கிட்டு இருந்த வேகத்தில் அந்த இடத்துல எங்கேருந்துங்க மயில் வரும்? அப்படியே ஒரு மயில் பறந்து வந்து எங்கள் காரை அப்படி கிராஸ் பண்ணிச்சு பாருங்க. அப்படியே அளந்து போயிட்டோம் ஒரு நிமிஷம். எனக்கு வந்து இந்த சந்தோஷத்தை தாழவே முடியல. இது வரைக்கும் மயில் வந்து எங்கள் வண்டிக்கு மேலெல்லாம் பறந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவீங்க, நானும் பதிவு கொடுத்துருக்கேன். எனக்கு அப்படி ஒரு அனுபவம் தெரியும் நடந்ததே இல்லை. எனக்கு வந்து சந்தோஷம் தாழ முடியாமல் உடனே பிரம்மமுகூர்த்த குரூப்லலாம் சொன்னேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க அப்படின்னு. நாங்கள் இதை பேசிக்கிட்டு இருக்கிற வேகத்துக்கு எங்கேருந்து தான் அந்த மயில் வந்ததுன்னே தெரியல. அப்படியே நம்ம வண்டியை அப்படி கிராஸ் பண்ணி அப்படி போச்சு. அப்போ தான் புரிஞ்சுது, நாம ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் போது நமக்கு ஒரு ஆபத்து வருதுன்னும் போது அதை முருகர் வந்து நம்மளுக்கு தடுக்காமல் இருப்பாரா அப்படின்ற மாதிரி அவ்வளோ தெள்ள தெளிவாக என்னோட முருகரும் பாபாவும் கூட துணையாக இருந்தாங்க அப்படின்றது எனக்கு தெள்ள தெளிவாக எனக்கு புரிஞ்சுது. வந்து பத்திரமா 10 மணிக்கெலாம் வந்து பொன்னி சகோதரி வீட்டுக்கு போயிட்டு அவங்க முன்கூட்டியே நம்ம முன்னாடியே இருந்து நம்மளை பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப அருமையான வீடு, நல்லா அன்பாகவே பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் அங்கேயே நைட்டு தங்கிட்டு மறுநாள் காலையில் சூப்பராக குளிச்சு முடிச்சுட்டு நாம் வந்து அப்பயே சொன்ன பாருங்க, மயில் வந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மயில்லாம் வந்து நம்ம இங்கே எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் கேட்க முடியும் சத்தம், ஆனால் பார்க்கலாம் முடியாது. அதனால் முருகா அந்த பூஜையை நல்லபடியாக எனக்கு வந்து நடந்து முடியணும்னா என்னோட சைன் எதனா தேவைப்பா எனக்கு, உன்னுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலை வந்து கண்ணில் காமிச்சேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அழகாக கூவிட்டு வெளியே வந்து ஒரு தரிசனம் கொடுத்தாங்க. அதே சந்தோஷத்தோடு நம்ம பூஜைக்கு போனோம். பூஜையும் ரொம்ப நிறைவாக இருந்தது. பூஜையில் நான் வீடியோ பதிவில் சொல்லாத ஒரு விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னா, இப்போ நம்ம வந்து அந்த பதிகங்கள்லாம் படித்து முடிச்சதும் நான் எனக்கு அந்த நேரத்தில் தோன்றது என்ன தெரியுமா, எல்லார் கையில் நான் வேல் கொடுத்தேன்ல, அந்த வேலை எல்லாரும் கையில் எடுத்து வச்சு உங்கள் நெஞ்சோடு அணைச்சிக்கோங்க. நான் இப்போ வந்து வேல் வணக்கம் சொல்ல போகிறேன். நான் இப்போ உங்களுக்கு வந்து 6 படைக்கும் உரிதான வேல் வணக்கம் சொல்ல போகிறேன். அப்போது நீங்கள் உங்கள் கையில் வேலை வச்சுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கை வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் வேலிடம் சொல்லுங்கள். அது கண்டிப்பாக நம்ம வேலவனிடம் சொல்லி உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையில் இருக்க வேலையும் மனசார நெஞ்சோடு வச்சுக்கிட்டாங்க. நான் வந்து அப்போது வேல் வணக்கம் படித்தேன். அந்த ஒரு கணம், அந்த ஒரு நிமிஷம் உண்மையாக சொல்லணும்னா அப்படியே மெய் சிலிர்ப்பாக இருந்தது எனக்கு. நான் சொல்ல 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 அவ்வளோ அருமையான ஒரு நிமிஷமாக இருந்தது. அதெல்லாம் பதிவில் வரல, அதனால வந்து உங்களுக்கு நேரில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு உணர்வு எல்லாரும் அதை அனுபவிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லி நாங்கள் வந்து வேலவனிடம் எங்களோட வேண்டுதல் எல்லாத்தையும் நம்ம வந்து அதில் ஒப்படைச்சிருந்தோம். அது மட்டும் இல்லை, நான் உங்கள் எல்லார் சார்பாகவுமே தான் வேண்டிக்கிட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக யார் யார் என்னென்ன வேண்டுதல் சொன்னீங்களோ, குழந்தை பாக்கியத்துக்காக வேலை கிடைக்கணும், படிப்பில் நல்லா வந்து மார்க் எடுக்கணும், நான் பாஸ் பண்ணணும், அந்த மாதிரி அடுத்தடுத்த ஒவ்வொரு கோரிக்கைகள் சொல்லிட்டு இருந்தீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவுமே நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்க. அந்த மாதிரி நான் வந்து இந்த வேல் வணக்கம் சொல்லி நாங்கள் அந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. என்னென்னா எல்லாரும் இந்த மாதிரி பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த இந்த பந்தல் போட்டிருந்தாங்க பாருங்க, அந்த கம்பி வந்து நகர்ந்து ஒருத்தவங்க மேலே விழ வேண்டியது. அதாவது கண்டிப்பாக தலையில பட்டிருந்தா பயங்கர அடிபட்டிருக்கும். தலையில பட வேண்டியது ஒரு அம்மாவோட ஷோல்டர் மேலே பட்டுருச்சு. அப்போவே எல்லாருக்கும் சொல்கிறாங்க, என் மேலே விழ வேண்டியது, என் மேலே விழ வேண்டியதுன்னு ஒவ்வொருத்தங்களா சொல்கிறாங்க. நகண்டு ஒரு அம்மா பெரியம்மா வந்து அவங்க சேரில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ கூட அவங்களுக்கு தலையில தான் பட வேண்டியது, தவறி இங்கே கை மேலே பட்டுருச்சு. ஏதோ ஒரு விஷயம் நடக்க இருந்திருக்கு, அதையும் முருகப்பெருமான் தாண்டி தலைக்கு வர வேண்டியதை தலைப்பாகையோடு விட்டார். அதை தான் சொல்கிறேனே, அடுத்தடுத்த ஒவ்வொரு சம்பவங்களும் எங்களுக்கு இப்படி தான் நடந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு தெய்வ குழந்தைக்கு வந்து உதவி செய்கிறோம் அப்படின்னாலே பல ஜென்மத்தோட கர்ம வினைகள் குறையணும் போது அங்கே எத்தனை குழந்தைகள் இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல முதல் முறையாக நான் ஒருத்தவங்க வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்திருக்காங்க அப்படின்னா அது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் தான் போய் நம்ம செய்திருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது கடவுளுக்கு நினைச்சதுனால தான் நம்மளால் இதை செய்யவே முடிஞ்சுது. அதனால தான் ஏகப்பட்ட தடைகள் வந்தாலும் அதையும் மீறி நாம் அங்கே செய்யறதுக்காக முருகனோட துணையோடு நம்ம வந்து அந்த பூஜையை செய்து முடிச்சிருந்தோம். அப்போ பூஜையும் வந்து நல்லா நிறைவாக நடந்துச்சு. அப்போ வந்து மேடம் ஜெயந்தி மேடம் வந்து அந்த குழந்தைங்களை கேட்டாங்க, இன்னைக்கு இவங்க எல்லாரும் வந்து பூஜை செய்தாங்கல்ல, உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னாங்க. ஒரு சின்ன பையன், ஒரு குட்டி பையன் வந்து இல்லை எனக்கு சந்தோஷமா இல்லை அப்படின்னா. ஏன்பா என்னப்பான்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வந்து டிவி பார்ப்போம், அதை எங்களால் பார்க்க முடியலல்ல அப்படின்னா. நாங்கள் எல்லாரும் சிரிச்சிட்டோம். நான் சொன்னேன், தம்பி நாங்கள் எல்லாரும் இப்போ கிளம்பி போயிடுவோம், இப்போ உனக்கு அதுக்கப்புறம் உனக்கு வந்து டிவி போட்டு விடுவாங்க, நீ பாரு அப்படின்னு சொன்னோம். எங்களெல்லாம் பார்க்க அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் எல்லாரும் சொன்னீங்களே அந்த குட்டி பையனை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அப்படியே பாலமுருகன் வந்து அமர்ந்திருந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே அப்படிதாங்க இருந்தது. அந்த குழந்தைங்களோட மனசுல எந்த விதமான கெட்ட எண்ணமோ கெட்ட குணமோ இது எதுவுமே வந்து வெளியிலிருந்தும் அதுங்க காதுல விடாது, அதுங்களுக்கும் வந்து தோணாது. அதனாலதான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை தெய்வ குழந்தைகள் அப்படின்னு சொல்றோம். அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த குழந்தைங்க நமக்காக வேண்டிக்கிட்டாங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதே சமயம் நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு அங்கே கிளம்பிட்டோம். அப்போ வந்து பொன்னி சகோதரி கிட்ட வந்து மேடம் சொல்லியிருக்காங்க, கொஞ்ச நேரத்துல கம்யூனிட்டியிலேருந்து வந்து ஆளுங்க எல்லாரும் வந்திருக்காங்க, என்ன நடந்துச்சு ஏதுன்னு பார்க்கறதுக்கு வந்தாங்களாம். வந்ததும் அங்கே இருந்த ஃபோட்டோஸ்லாம் ஒரு சிலதெல்லாம் பொன்னி சகோதரி காமிச்சிருக்காங்க போல. எல்லாம் பார்த்துட்டு யார் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு பிரச்சனை உருவாகும் அப்படி இப்படின்லாம் சொன்னவங்க எல்லாருமே வந்து பூஜை ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்காங்களே, நல்லா இருக்கு, எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டி சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு போயிருந்தாங்களாம். எங்கேருந்து ஒரு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையை எவ்வளோ சுமூகமாக முருகர் முடிச்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பொன்னி சகோதரி ஃபோன் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்பட்டு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாகவே இருந்தது. நான் வந்து பூஜையில் சொல்லியிருந்தேன் முருகர்கிட்ட, முருகா இந்த பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டோம், சந்தோஷம். உனியும் வந்து இது நல்லபடியாக ஏற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த பூஜையை நீ ரொம்ப இன்னும் சந்தோஷப்பட்டன்றது எனக்கு ஏதாவது ஒரு வகையில் நீ உணர்த்தியே ஆகணும். நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நீ வந்து எனக்கு உணர்த்தியே ஆகணும் முருகா அப்படின்னு வந்து அங்கே எல்லார் எதிர்க்குமே நான் சொல்லிட்டு தான் நான் அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். கிளம்பி போய் கொஞ்சம் தூரம் கூட போகலைங்க, அவ்வளோ ரன்னிங் வண்டி போய்கிட்டு இருக்கிற வண்டி திடீர்னு இப்படி எதாச்சும் பார்க்குறேன், பெரிய ஆண்மயில் ஒரு வீட்டில் வந்து மேலே வந்து அமர்ந்திருக்கு, மேலே மொட்டை மாடியில் வந்து அமர்ந்திருக்கு. அவ்வளோ ரன்னிங்கில் நான் ஜஸ்ட் இப்படி திரும்பி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். எங்கே எங்கே வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க, என்ன என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க மயில் மயில்னா, இங்கே எங்கே உனக்கு மயில் இருக்கும், இவ்வளோ வீடுங்க இருக்குது, இங்கே போய் உனக்கு மயில் இருக்கும், இல்லை மயில் இருக்குது, நீ வண்டி ஸ்டாப் பண்ணி பின்னாடி ரிவர்ஸ் வாங்க. ரிவர்ஸ் வந்தார். வந்து பார்த்தா பெரிய ஆண் மயிலுங்க. அந்த ஒரு குறை தான் எனக்கு இருந்தது, நம்ம வந்து பெண் மயில் பார்த்தோம் ஆண் மயில் பார்க்கலையே அப்படின்னு. அவ்வளோ அழகாக நீட்டு தோகையோடு வந்து அமர்ந்து எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி இருந்தது. சரி சரி பூஜையெல்லாம் நல்லபடியாக பண்ணீங்க, சரி என்னோட தரிசனத்தை நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, என் கூட வந்து நித்யாக்கா வந்தாங்கல்ல, அவங்க சொன்னாங்க, நீ மட்டும் 2 முறை மயில் பார்த்துட்ட, நான் இது வரைக்கும் வேல்மாறல்லாம் என்னன்னு தெரியாது, நான் முருகரெல்லாம் அதிகமாக கும்பிட்டது கிடையாது, எனக்கு சிவன் தான் ரொம்ப பிடிக்கும், ஆனால் இந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, எனக்கு ரொம்ப அரிப்பொருளாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் எல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா, ஆனால் என் கண்ணுக்கு மயில் தெரியலையே, நான் பார்க்கவே இல்லையேன்னு அவங்க பேசிட்டு வந்தாங்க. நாங்கள் பேசிட்டு வந்தது அப்படியே விட்டுட்டாங்க. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் 1 மைல் இல்லை 2 மைல் இல்லைங்க, 6 மைல் பார்த்தோம். ஒரே அடியாக அழகாக வரிசையாக 6 மைல் அமர்ந்தது. அதை அவங்க தான் பார்த்தாங்க. அவ்வளோதான், அவங்க ஒரே கார்லேருந்து ஒரே குஷி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் மயில் பார்த்துட்டேன், எனக்கும் முருகர் வந்து காட்சி கொடுத்துட்டாரு, இங்கே பாரு இங்கே பாருன்றாங்க. இப்போ பார்த்தா 6 மைல் அழகாக வந்து அமர்ந்தது. கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு ஒரு ஆண் மயிலும் அமர்ந்திருந்துச்சு. இவ்வளோ நாங்கள் வந்து பார்த்தோம். வர வழியிலே இவ்வளோ அற்புத அதிசயங்கள் முருகப்பெருமான் வந்து நிகழ்த்தினாரு. நம்ம ஒரு மயில் பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷப்படுவோம். நாங்களாம் இது வரைக்கும் மயில் பார்த்ததே இல்லை. முருகருடைய பூஜை, வேல்மாறல் பூஜை முடிச்சுட்டு வர கையோட இவ்வளோ அற்புதங்கள் நடந்தது.
அது மட்டும் இல்லைங்க, வர வழியில் அரியானூர் என்ற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 1008 சிவலிங்கம் இருக்குது இல்லையா. எப்படியும் நான் வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது, இருந்தாலும் ஈசனை பார்த்துட்டு அப்படியே போக மனசே இல்லை. கீழே நின்று அவருக்கு பெரிய ஒரு வணக்கத்தை வந்து நான் போட்டுட்டு, ஏன்னா எப்போ நம்ம வேல்மாறல் பூஜை செய்தாலும் நமக்கு வந்து நடராஜ எம்பெருமான் வந்துடுவார், அந்த ஒரு குறையை தீர்த்துடணும் அப்படின்றதுனால நான் வந்து கீழே மட்டும் நின்று பிள்ளையாரையும் ஈசனையும் வணங்கிட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கோவிலுக்கு போனோம். அது என்ன கோவில் கண்டுபிடிங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு நம்ம முத்துமலை முருகனை பார்க்கலனா எப்படிங்க? போகிற வழியிலே கண்ணை பறிக்கிறாரு, என்ன ஒரு அழகு.
இவ்வளவு தூரம் வந்துட்டு முருகரை பார்க்காம போனால் எப்படி? ஆனால் அதே சமயம் வந்து நம்ம கிட்ட போயிட்டு அவரோட பாதம் தொட்டு வணங்கணும்லாம் மனசுக்குள்ளே அடிச்சுக்குது. ஆனால் போக முடியாத சூழ்நிலைன்றதெல்லாம் ரொம்ப தூரங்க. அதாவது ஒரு 20 அடி தூரத்தில் நின்று அங்கேருந்து ஐயனை வந்து வணங்கிட்டு மனசார அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு, இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்து ஒரு பூஜை செய்ய வச்சு கூட்டிகிட்டு போகிறையே முருகா அப்படின்னு பெரிய நன்றியை ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
கிளம்புன கொஞ்ச நேரத்துக்கெலாம் சாயும் முருகரும் சேர்ந்த மாதிரி ஒரு நமக்கு முன்னாடி ஒரு வண்டியில் போனாங்க.
பத்திரமா உங்களை கூட்டிகிட்டு வந்து திருப்பூரில் திருப்பூர் மக்களுடைய அன்பில் நனைய வச்சு என்னை வந்து அவ்வளோ சந்தோஷப்படுத்துனாங்க அந்த மக்கள் எல்லாரும். அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கொடான கொடி நன்றி சொல்லணும். என் சாயும் முருகரும் வந்து இவ்வளோ கூட துணையாக இருந்து எங்களை கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆமாங்க, ஒரு பூஜை வேல்மாறல் பூஜைன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ தடைகள் இருக்குது, இதெல்லாம் தாண்டி செய்தால் தான் அது ஒரு பூஜையாகவே நிறைவாகும். இப்போ எல்லாரும் கமெண்ட்லலாம் சொல்லியிருந்தீங்க, எல்லாரும் பார்க்குறவங்களும் கேட்டீங்க, எங்கள் ஊருக்கு வந்து நீ வேல்மாறல் பூஜை செய்யுமா, வாங்க சேலத்துக்கு வாங்க, ஈரோடு வாங்க, மதுரைக்கு வாங்க, இந்த மாதிரி அடுத்தடுத்த ஊர்லாம் நீங்கள் கூப்பிடும்போது ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்து நம்மளால் உடனே அதை எல்லாத்தையும் எடுத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு வேல்மாறல் பூஜை நம்ம வைக்கிறோன்னா குறைந்தது 30,000ஆவது தேவைப்படுது. நான் சொல்கிறது ரொம்ப குறைந்தது, சாப்பாடு செலவு எல்லாமே சேர்ந்தது தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து எல்லார்கிட்டையும் நன்கொடை உடனே கொடுங்க கொடுங்க நம்ம கேட்கவும் முடியாது. நான் தனிப்பட்ட முறையில் இப்போ நான் இப்போ போயிட்டு வரேன் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு தொகை வேணும் இல்லையா? அதையும் நான் போட்டு தான் இப்போ ஒரு ஊருக்கு கிளம்பி வரணும். ஸோ நாமும் வந்து ரொம்ப மிடில் கிளாஸ்ன்றதால அடுத்தடுத்த ஊருக்கு வரணும்னு ஆசை இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும், வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வந்து எல்லா இடங்களிலும் போய் செய்யணும்னு மனசு நிறைய ஆசை இருக்குது. அதை உடனே எடுத்து செய்யக்கூடிய நிலைமையில நான் வந்து நானும் இல்லை, உங்களையும் நான் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்த முடியாது. அடுத்தடுத்த பூஜை கண்டிப்பாக முருகர் நினைச்சா அது தானாக நடக்கும். அதனால நீங்கள் எல்லாரும் கூப்பிடுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
உங்களால் முடிஞ்சால் இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எப்போ வீடியோ பதிவு வந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்க, அடுத்த ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம். சந்தோஷம்.